அதிகாரம் நான்கு. அறன் வலியுறுத்தல். அழுக்காறு அவாவெகுளி இன்னாசொல் நான்கும் இழுக்கா இயன்றது அறம். அழுக்காறு அவாவெகுளி இன்னாசொல் நான்கும் இழுக்கா இயன்றது அறம். பொருள் விளக்கம். ஒருவர் எக்காரியத்தை செய்யும் பொழுதும் பொறாமை, ஆசை, சினம், கடுமையான சொற்கள் ஆகிய இந்த நான்கையும் தவிர்த்து நல்ல வழியில் செய்வதே அறமாகும். ஒருவர் மற்றவர் வாழ்க்கையில் ஏற்படும் முன்னேற்றத்தைக் கண்டு பொறாமைப்படாமலும், தம் புலன்கள் போகும் வழியில் ஆசைப்படாமலும், அவ்வாறு பொறாமைப்படும் பொழுதும் ஆசைப்படும் பொழுதும் தடைகள் ஏற்படுவதால் ஏற்படக்கூடிய கடும் கோபம், அந்த கோபத்தின் போது பிறக்கக்கூடிய தீய சொற்கள் ஆகிய இந்த குணங்களை தவிர்த்து தொடர்ந்து செய்யும் நற்செயல்களே அறமாகும். எனவே தீமை விளைவிக்கக்கூடிய பொறாமை, அழிவை தரக்கூடிய பேராசை, அழிக்கக்கூடிய கோபம், மற்றவர் மனதை புண்படுத்தக்கூடிய கடுமையான சொற்கள் ஆகிய இந்த நான்கு கடும் செயல்களையும் தவிர்த்து அறவழியில் எவர் ஒருவர் நற்காரியங்களை ஆற்றுகிறாரோ அவர்களுக்கு சிறப்புகளும் பெருமையும் வந்து சேரும். எனவே பொறாமை, பேராசை, கோபம், கடுமையான சொற்கள் ஆகிய இந்த நான்கும் ஒருவருக்கு புகழை பெற்றுத்தராது, மாறாக அழிவையே கொடுக்கும், மேலும் பழி சொற்களையும் ஏற்படுத்தும் என்பதை மனதில் கொண்டு அறச்செயல் ஆற்ற வேண்டும்.